இந்திய ஃபேன்ஸுக்கு வந்துட்டு கடந்த இரண்டு மந்தா தோல்வி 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 தாங்க. ரோஹித் சர்மா தலைமையில் இந்தியா வந்துட்டு கடுமையான தோல்வி. ஓகேவா, நியூசிலாந்து இந்தியா வந்து டெஸ்ட்டை வின் பண்ணிட்டு போனாங்க. பிஜிடி டெஸ்ட் சீரிஸ் மொக்கா வாங்கினாங்க. சூர மொக்கையா ரோஹித் சர்மா கேப்டன்ஷிப் பண்ணி தோத்துட்டு வெளியே வந்தாயின்னு வைங்களேன். டுவெண்ட்டி ஃபைவ் பிறந்துருச்சு. பட் பாசிட்டிவாக இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து சீரிஸ் நாளைக்கு ஆரம்பிக்குதுங்க. முதல் டி டுவெண்ட்டி போட்டி கொல்கத்தாவில் நடைபெற உள்ளது. ஓகே, இதற்குண்டான playing eleven same time Jos Buttler ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பதிவு பண்ணியிருக்காரு. அண்டு கடைசி ரெண்டு பந்தில் டென் ரன் அடிக்கணுங்க. சும்மா வீசியிருக்காரு. அண்டர் ப்ரெஷரை சும்மா என்னங்க சொல்கிறது, மதுரை ஜிகரதண்டா மாதிரி ஈஸியாக ஜில் பண்ணி சாப்பிட்றாரு என்று சொல்லலாம். நிதிஷ் ரெட்டி யாரா இந்த பையனு மிரண்டிருக்காருங்க. இந்த பையனை பார்த்தா தாங்க மிகப்பெரிய பயமாக இருக்குது. இவனை வீழ்த்தலைனா டெஃபினட்டாக வந்துட்டு அஞ்சு டி டுவெண்ட்டி போட்டியும் பிதுக்கி விட்டு போடுவார் என்றும் jos buttler வந்துட்டு வெளிப்படையாக ஓப்பன் டேக் பண்ணியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இந்த சூழலில் வந்துட்டு ஓவரால் ஐந்து டி டுவெண்ட்டி போட்டிகள் நடைபெற உள்ளது. ஓகேவா, நாளையிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அடுத்து மூணு ஒரு நாள் போட்டி நடைபெற உள்ளது. ஓகேவா, கிரிக்கெட் ஃபேன்ஸ் அனைவருக்குமே ஒரு மிகப்பெரிய விருந்து காத்திருக்கு. இந்த சீரீஸ் முடிஞ்ச பிறகு அடுத்து டேரெக்டாக வந்துட்டு ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபி நடைபெற உள்ளது. அதுக்கப்புறம் ஐபிஎல் நினச்சி பாருங்க, வேற லெவல் ட்ரீட் தானே கிரிக்கெட் ஃபேன்ஸ் அனைவருக்கும். ஓகேங்க, அதாவது இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து முதல் டி டுவெண்ட்டி மேட்ச் வந்துட்டு நாளைக்கு இரவு ஏழு மணிக்கு நடைபெற உள்ளது. இதற்கு முன்னோட்டமாக பயிற்சி ஆட்டம் நடந்ததுங்க. இந்த பயிற்சி ஆட்டத்தில் கொல்கத்தாவில் தான் நடந்தது. இங்கே வந்துட்டு பேட்டிங்க்கு சாதகமாக இருக்குமா பவுலிங்க்கு சாதகமாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா பேட்டிங்க்கு தான் சாதகமாக இருக்கும். ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஈக்குவல் தான். ஆனால் சேஸ் பண்ணுற அணி அதிகமாக வின் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, டேட்டா சொல்லப்படுகிறது. மினிமம் இரநூறுக்கு மேலே ஸ்கோர் பண்ணலாங்க. இரநூறு இரநூத்தி இருபது ரன் வரை அடிக்கலாம். அதனால செம்ம என்டர்டைன்மெண்ட் காத்திருக்கேன்றே சொல்லலாம். ஏன்னா ரெண்டு டீம்லையுமே பவர் ஹிட்டர் இருக்காங்க. இங்கிட்டு சூர்யா, அங்கிட்டு பட்லரு, இங்கிட்டு நிதிஷ் ரெட்டி, அங்கிட்டு லிவிங்ஸ்டன், இப்படி ஏகப்பட்ட பக்கா மாஸ் பிளேயர்கள் இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. மழை குறுக்கிடாமல் மேட்ச் நடக்குமாமா. இந்த வார்ம் அப் மேட்ச் நடந்தது இல்லையா, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து முதல் டி டுவெண்ட்டி மேட்ச் பயிற்சி ஆட்டம் நடந்தது. இந்த பயிற்சி ஆட்டத்தில் இங்கிலாந்து முதல் பேட் பண்ணாங்க. ஏறத்தாழ இரநூத்தி ரெண்டு ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. பட்லர் லிவிங்ஸ்டன் பிரிச்சுட்டாங்க. ஓகேவா, கொல்கத்தா கொல்கத்தாவில் கோர தாண்டவம். அடுத்து இந்தியா சேஸ் பண்ணாங்க. இந்தியாவும் வேற லெவலில் பீறி அடிச்சிட்டாங்க என்றே சொல்லாங்க. சிக்ஸர் பவுண்டரி எல்லா கூட்டுக்கு போய்கிட்டே இருந்தது. எல்லா பேட்ஸ்மேனுமே சூப்பராக சின்ன சின்ன கேமியோ பண்ணாங்க. ஆனாலுமே நடுவில் நடுவில் விக்கெட்டு, நடுவில் கொஞ்சம் பக்கத்தில் காணாங்கிற மாதிரி பேட்ஸ்மேனை காணா விக்கெட் விழுந்துக்கிட்டே இருந்தது. பட் நிதிஷ் ரெட்டி களம் இறங்கினாருங்க. அவர் இறங்கும்போது மிகப்பெரிய அண்டர் ப்ரெஷர் கேம். ஓகேவா, ஒரு அறுபது பந்தில் நூறு ரன் அடிக்கணும். வாஷிங்டன் சுந்தரை வச்சு அப்படியே மேனேஜ் பண்ணி கடைசியில் விக்கெட் போயிடுச்சு. ஒன் ஒன்பது விக்கெட் போயிடுச்சு. ஒரு விக்கெட் தான் இருக்குது. ரெண்டு பந்தில் பத்து ரன் அடிக்கணும். செம்மையாக அடிச்சிட்டாருங்க. ஈஸியாக அப்படி இந்த ஜல்லிக்கட்டுக்கால் அப்படி தூக்கி விடும் பார்த்தீங்களா அந்த திமில, அந்த மாதிரி சிக்ஸரை தூக்கி விட்டார் என்றே சொல்லாங்க. மிரண்டுட்டாங்க. இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு அதாவது jos buttler என்ன சொல்லியிருக்காருன்னா, சமீபத்தில் இந்த பையனை பார்த்து தான் மிகப்பெரிய பயமாக இருக்குது, அல்லு விடுது. இவரை வந்துட்டு இங்கிலாந்து பவுலர்ஸ் விரைவாக வீழ்த்தவில்லை என்றால் டெஃபினட்டாக வந்துட்டு இந்தியா இந்த ஐந்து டி டுவெண்ட்டி போட்டியையும் டாமினேட் பண்ணி விடுவார்கள் என்றும் என்னங்க சொல்கிறது, jos buttler பேசியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பையன்தாயா இங்கிலாந்துக்கு ஒரு மிகப்பெரிய எமன் என்று சொல்லியிருக்காருங்க. ஓகே, அதாவது இவர் பயத்துக்கு ஏற்ற மாதிரி ஏறி செய்வாரா நம்ம நிதிஷ் ரெட்டி? அண்டு நாளை நடைபெற உள்ள முதல் டி டுவெண்ட்டி போட்டியில் இந்தியா வின் பண்ண வாய்ப்பு இருக்கா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.